Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் 69 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதில் 68 கிளாஸஸ் இருக்கும், அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸும் உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பள்ளியில் உள்ள 600 மாணவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஆங்கிலம் அல்லது ஹிந்தி அல்லது இரண்டும் பயிற்றுவிக்கப்படுகிறது. 75% ஆங்கிலம் மற்றும் 45% ஹிந்தி பயிற்றுவிக்கப்படுகிறது எனில் இரண்டும் பயிலும் மாணவர் மொத்தமா 600 பேர் இருக்காங்க. இதை நான் வென் டயக்ராமா வரைகிறேன், உங்களுக்கு இன்னுமே ஈஸியா புரியும். பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னு வந்து இங்கிலீஷ், ஒன்னு வந்து ஹிந்தி. ஸோ இந்த இது பாத்தீங்க அப்படின்னா இது இங்கிலீஷ் மட்டும் படிக்கிறவங்க, இது ஹிந்தி மட்டும் படிக்கிறவங்க. ஸோ ரெண்டுமே அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த சென்டரா இருக்கிறத கண்டுபிடிப்போம் இல்லையா? சேம் அதே மாதிரிதான் மொத்தம் வந்து 600 பேரு. 600ல 75% எவ்வளவு வருதுன்னு பாருங்க. ஸோ 2 0 2 0 அடிச்சீங்கன்னா இதை 450. இந்த 450 பேர் தான் பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ், அதாவது இந்த ஃபுல் வட்டம். ஓகேவா? அடுத்து 600ல 45% ஹிந்தி. ஸோ 2 0 2 0 அடிஞ்சிரும். 45ஆல் பெருக்குனீங்கன்னா 270. அப்ப இந்த ஃபுல் வட்டமும் உங்களுக்கு என்னது, ஹிந்தி, அது வந்து 270 பேர். ஸோ ரெண்டு ஃபுல் வட்டம் நான் எடுக்கும்போது என்ன ஆகும், இந்த இடையில இருக்க ரெண்டு டைம் வரும் இல்லையா? அதனால என்ன பண்ணிக்கோங்க, இதை ரெண்டையும் கூட்டிக்கோங்க. எவ்வளவு வரும், 720ன்னு வரும். ஸோ இந்த எக்ஸ்ட்ராவா இருக்கிறதும் இதுல சேர்ந்து வரும் இல்லையா? அப்ப 720ல இருந்து மொத்த மாணவர்களை கழிங்க, 120ன்னு கிடைக்கும். ஸோ அதுதான் பாத்தீங்கன்னா ரெண்டும் படிக்கிறவங்க. புரியுதுங்களா? எதுக்காக கழிச்சு அப்படின்னா, இந்த ஒரு வட்டம் ஃபுல்லா தெரிஞ்சிருச்சு, இதுதான் 450. இந்த ஒரு வட்டம் ஃபுல்லா தெரிஞ்சிச்சு, இதுதான் 270. ஆனா நமக்கு இதுதான் வேணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ராவா இது ரெண்டு டைம் வந்திருக்கும். மொத்த மாணவர்கள்ல இருந்து கழிச்சிட்டீங்க அப்படின்னா, அதாவது அந்த வேல்யூஸை மொத்த மாணவர்களை கழிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, A is to B equal to 3:2, B is to C equal to 3:4, C is to D equal to 2:3 எனில் ABCD. So என்ன பண்ணிக்கோங்க, ஃபுல்லா எழுதிக்கோங்க ABCDன்னு. இங்க என்ன இருக்குன்னு பாருங்க, AB இருக்கா, ஏக்கு கீழே 3, பிக்கு கீழே 2. அடுத்து BC, பிக்கு கீழே 3, சிக்கு கீழே 4. அடுத்து CD, சிக்கு கீழே 2, டிக்கு கீழே 3. இப்போ என்ன பண்ணிக்கணும், எம்டியா ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேஸுக்கு லெஃப்ட்லயோ இல்லை ரைட்லயோ ஏதாவது வேல்யூஸ் இருந்ததுன்னா காப்பி பண்ணிக்கோங்க, மேலே கீழே பார்க்க வேணாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு இங்கே வந்துடும், இந்த ரெண்டு இங்கே வந்துடும், இந்த 3 இங்கே, இந்த 4 இங்கே, அடுத்து இந்த ரெண்டு இங்கே, இந்த ரெண்டு இங்கே. ஓகேவா? ஸோ லெஃப்ட்லயோ ரைட்லயோ இருந்தால் மட்டும் கன்சிடர் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரைட்டா இருக்குல்லையா, அதை அப்படியே பெருக்குங்க. என்ன வரும், 18, இதை பெருக்குனீங்கன்னா 12, இதை பெருக்குனா 16, இதை பெருக்குனா 24. ஸோ இப்போ இது வந்து ஒரு கிடைச்சிருச்சு உங்களுக்கு, ABCD எல்லாமே கிடைச்சிருச்சு. இருந்தாலுமே இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சா சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே காமனா டிவைட் பண்ற நம்பர் இருந்ததுன்னா டிவைட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரெண்டால டிவைட் ஆகும். ஓகேவா? அப்போ 9 6 8 12ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா A is to B is to C is to D அப்படிங்கிறது 9:6:8:12. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? இதுவே A is to B is to C கேட்டாலும் இதே ப்ரொசீஜர் தான். அடுத்து பாருங்க, 21 பசுக்கள் 15 எருமைகள் அளவு சாப்பிடுகின்றன எனில் எத்தனை பசுக்கள் 35 எருமைகள் அளவு சாப்பிடும்? ஸோ இந்த இடத்துல பசு இதுன்னு வச்சுக்கோங்க, இது எருமைன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ 21 பசுக்கள் 15 எருமை மாடு சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிடுதான். அப்போ 35 எருமை எவ்வளோ பசு, அதாவது 35 எருமை அளவு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பசு தேவைப்படும்னு கேட்குறாங்க. இதை நார்மலா நம்ம MDH போடுவோம் இல்லையா, அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆட்கள் நாட்கள், இந்த இடத்துல ஆட்கள் அப்படிங்கிறது 21 பசு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நாட்கள் கிடையாது, எந்த அளவுக்கு சாப்பிடுது, மீதி எதா இருந்தாலுமே அது கீழே. அப்ப 15 எருமை சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிடுது ஈக்குவல் டு. அடுத்து இந்த இடத்துல ஆட்கள் அப்படிங்கிறது பசு நமக்கு தெரியாது, எக்ஸ். ஓகேவா? எத்தனை அளவு சாப்பிடுது, 35 அளவு சாப்பிடுது. அப்படியே இந்த எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. 35 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா மல்டிப்ளைல போகும். ஓகேவா? ஸோ 5ஆல் அடிச்சிங்கன்னா இது 3 டைம், இது 5ஆல் அடிச்சா 7 டைம், இது 3ஆல் அடிச்சா 7 டைம், 7 7 49. அப்ப இதுக்கான answer option A 49. So MDH model தான். அதுல வந்து ஆட்கள் நாட்கள் மணி நேரம் மேல மீதி எதா இருந்தாலும் கீழே போடுவோம் இல்லையா. இந்த இடத்துல ஆட்கள் அப்படிங்கிறது பசு, அந்த இடத்துல எருமை மாடு அப்படிங்கிறதும் பசு. அது வந்து உங்களுக்கு ஆட்கள் கிடையாது, ஏன்னா அந்த அளவுக்கு சாப்பிடுது அப்படின்னு ஒரு வேற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால அதை டிவைடட் பைக்கு கீழே போட்டுருக்கு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. 5 உருப்படிகள் x, x plus 2, x plus 4, x plus 6 மற்றும் x plus 8 கூட்டு சராசரி 11 ஆகும். அப்படியெனில் முதல் 3 உருப்படிகளின் கூட்டு சராசரி. ஃபர்ஸ்ட் இதோட கூட்டு சராசரி எப்படி, அதாவது கூட்டு சராசரி அவங்களே கொடுத்துட்டாங்க, அதை வச்சு நம்ம எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ கூட்டு சராசரினா என்ன, இருக்கிற எல்லாத்தோட கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. So x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 divided by எத்தனை இருக்கு பாருங்க, 1 2 3 4 5 which is equal to 11. ஏன்னா அவங்களே கொடுத்துட்டாங்க இல்லையா. ஸோ எத்தனை எக்ஸ் இருக்கு, 1 2 3 4 5 எக்ஸ் பிளஸ் இது என்ன ஆகும், 2 6 12, அதுக்கப்புறம் உங்களுக்கு 20. ஸோ 20 ஈக்குவல் டு 5 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் மல்டிப்ளைல போகும் 55. ஸோ 5x equal to 35. ஏன்னா 20 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது மைனஸ்ல ஆகும். ஸோ கழிச்சிங்கன்னா 35. இப்போ எக்ஸோட வேல்யூ 7. இங்கே எக்ஸோட வேல்யூ கேட்கல, முதல் 3 உருப்படிகளோட சராசரி கேட்குறாங்க. முதல் 3 என்ன, எக்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸ் பிளஸ் 2, அதுக்கப்புறம் எக்ஸ் பிளஸ் 4. ஓகேவா? எக்ஸுக்கு பதிலாக நான் 7ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். அதனால மொதல் 3 மட்டும் எடுத்துக்கிறேன், டிவைடட் பை 3. ஸோ இது 27 டிவைடட் பை 3 9ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஸோ அவங்க வந்து எக்ஸோட வேல்யூ கேட்டாங்கன்னா வெறும் 7 தான். அதை வச்சு அவங்க முதல் 3 உருப்படிகளோட சராசரி கேட்டதால ஃபர்ஸ்ட் 3ல கொண்டு போய் எக்ஸோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம வந்து அதோட சராசரி கண்டுபிடிச்சோம். ஓகேவா? ஸோ கேள்விகள் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா?
அடுத்து பாருங்க, 21 சென்டிமீட்டர் ஆரமுள்ள கால்வட்ட பகுதியின் பரப்பளவு. ஸோ கால்வட்டம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நார்மலா வட்டத்தின் பரப்பளவு பையா ஸ்கொயர். கால்வட்டம் அப்படின்னா அதை அப்படியே 1/4 பெருக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பையா ஸ்கொயர் டிவைடட் பை 4ன்னு போட்டுக்கோங்க. எல்லாமே ஒண்ணுதான். ஓகேவா? ஸோ கால்வட்டத்தின் பரப்பளவு. ஸோ ஆர் கொடுத்துட்டாங்க. பையோட வேல்யூ 22/7 இன்டூ ஆருக்கு பதிலாக 21 இன்ட்டு 21 இன்ட்டு 1/4. அந்த 1/4 அப்படிங்கிறது கால்வட்டத்திற்கு உண்டானது. ஓகேவா? ஸோ இப்போ 7ஆல் அடிங்க, இது எத்தனை டைம் வரும்? 3 டைம் வரும். 2ஆல் அடிச்சிங்கன்னா இது 2, இது 11. ஸோ இதை பெருக்குனீங்க அப்படின்னா 693 டிவைடட் பை 2ன்னு வரும். ஸோ இதை டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 346.5 சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஸோ இது வந்து அரை வட்டம்னு கொடுத்தா வட்டத்தோட பரப்பளவு pi r square, so divided by 2ன்னு போடணும். கால் வட்டம்னு கொடுத்தா 4ன்னு போடணும். ஓகேவா? ஸோ எந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆர் கொடுத்துட்டாங்கன்னா ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சா மட்டும் போதும். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின்ல உங்களுக்கு எது ட்விஸ்டடா இருக்கும்னா இந்த பசு எருமை அந்த கொஸ்டின் ட்விஸ்டடா இருக்கும். ஸோ அது எப்படி வந்து நம்ம எப்படி MDH மாடல்ல போறோமோ அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.